ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் வீரா சீரியலோட ஒரு அல்டிமேட்டான ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா ஒட்டுமொத்த பேரும் கிளம்பி நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆனால் மாறன் மட்டும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்தா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க. என்னடா மச்சான் இப்படி ஆயிடுச்சு, என்னடா இது, எப்படி தான் இருந்தாலும் நீ வீரா கழுத்தில் தாலி கட்டின புருஷன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு மச்சான், நீ போடா அப்படிங்கிறது. இங்கே பாருடா, அப்பாவே என்ன யார் நான் யாருன்னே தெரியாதுன்னு என்ன தூக்கி எறிஞ்சிட்டாரு. இந்த மாதிரி நிலைமையில நான் போகிறது கண்டிப்பாக பிரச்சனையை உண்டாக்கும், கொஞ்ச நாட்கள் கடந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து யோசிக்கிறாங்க. இதே டைம் வந்து நம்ம வீரா கண்மணி எல்லாருமே கிளம்பி ராமச்சந்திரன் ஐயா வீட்டுக்கு வந்ததும் ராமச்சந்திரன் வீரா அவங்க அம்மா கிட்ட கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. இவன் பண்ண தப்புக்கு நான் உங்க எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறேன். இப்போ உங்க குடும்பத்துக்கு இவன் ரெண்டாவது பாவம் பண்ணியிருக்கான், இதெல்லாம் நான் எங்க போய் கழுவ போறேன்னு எனக்கு தெரியல சமந்தி அப்படின்னு ராமச்சந்திரன் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஐயா உங்க தங்கமான மனசுக்கு இப்படி ஒரு புள்ள கிடைச்சிருக்கானேன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் என்ன பண்றது, அந்த கடவுள் வீராவும் மாறனும் தான் சேரணும்னு எழுதி வச்சிருக்காரு போல இருக்கு. நடந்தது நடந்து போச்சுங்கய்யா, இனி என்ன பண்ண முடியும் அப்படின்னு நம்ம கண்மணியோட அம்மா சொன்னது, என்னம்மா பேசிட்டு இருக்க, அவன் ஒன்றும் ஒழுக்கமானவன் கிடையாது, அவன் கேடு கெட்டவம்மா, எப்படிமா அவனை நம்பி வீராவை கொடுக்க சொல்ற, அதெல்லாம் முடியாது அப்படின்னது. இங்க பாரு கண்மணி, ஒரு பொண்ணு கழுத்துல தாலி ஏறிடுச்சுன்னு சொன்னா அவ புருஷன் செத்ததுக்கு அப்புறமா தான் அந்த தாலி இறங்கணும். நீ தேவையில்லாம வீரா வாழ்க்கையில தலையிடாத, இது அவளோட வாழ்க்கை. இங்க பாரு வீரா, உனக்கு நாட்கள் கிடக்கு, அதனால நீ யோசிச்சு ஒரு நல்ல முடிவாடுமா, ஏன்னா ஒரு தாயா எனக்கு உன் வாழ்க்கை முக்கியம் அப்படின்னு சொன்னதும் நீ எதை பத்தியும் கவலைப்படாதமா, உன் பொண்ணை பத்தி உனக்கு தெரியாதா என்ன, நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு அப்படின்னு சொன்னதும் இல்ல அவங்களும் நம்ம பிருந்தாவை வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம வள்ளி வந்து சரி நீ வா வீரா அப்படின்னதும் பிளீஸ்மா என் கூட யாருமே பேச வேணாம் அப்படின்னுட்டு வீரா பாட்டுக்கு ரூமுக்கு போனதும் உடனே கண்மணி போறாங்க. என்ன வீரா நடந்துட்டு இருக்கு, நான் அவ்வளவு தூரம் சொன்னேன் இந்த தாலி உனக்கு வேணாம், கலட்டி ஏறி கலட்டி ஏறின்னு, ஆனா நீ கேட்டியா? இங்க பாரு இப்பவும் சொல்றேன், உனக்கு இந்த தாலி வேணா வீரா, நீ கலட்டி எறிஞ்சிட்டு அம்மா கூடவே போயிரு அப்படின்னது. என்ன கண்மணி பேசிட்டு இருக்க, நான் தாலியை கலட்டினா எல்லாம் சரியாயிடுமா, விடமாட்டேன், அந்த மாறனை பழி வாங்காம நான் விடமாட்டேன் அப்படின்னதும் கண்மணி அதிர்ச்சி ஆறாங்க. என்ன வீரா சொல்ற, அப்பா அவனுக்கு அவன் மேல உனக்கு கொஞ்சம் கூட காதல் இல்லையா, என்ன கண்மணி பேசிட்டு இருக்க, நம்ம அண்ணனை துடிக்க துடிக்க உயிரோட இருக்கும்போதே விட்டுட்டு போன அந்த படுபாவியை எப்படி என்னால காதலிக்க முடியும்? இங்க பாரு, எக்காரணத்துக்காகவும் அவன் மேல ஒரு துளி காதல் கூட என்னால அவன் மேல எனக்கு வராது. ஆனா ஒண்ணு மட்டும் கண்மணி, அவ ஏன் தான் தாலி கட்டணும்னு ரொம்ப கஷ்டப்படணும். நான் கொடுக்குற டார்ச்சர்ல அவனாவே இந்த தாலியை கலட்டி எறிஞ்சு நான் வேணான்னு தூக்கி எறிய வைக்கிறேன். அப்படி வைக்கல என் பேரு வீரா இல்ல அப்படின்னு சொன்னதும் கண்மணி செம ஹாப்பி ஆறாங்க. நாம தான் வீராவை தப்பா புரிஞ்சுக்கிட்டோமா, டே மாறா வீராவை வச்சு உன்னை பழி வாங்குறேன்டா அப்படின்னு கண்மணி யோசிக்கிறாங்க. சரி வீரா, எதுக்கு நீ ரெஸ்ட் எடு, அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னுட்டு கண்மணி அங்கிருந்து போனதும் வீரா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சூர்யா ஃபோன் அடிக்கிறாங்க. சொல்லு சூர்யா. இங்க பாரு வீரா, என்ன பண்றது, நடந்தது நடந்து போச்சு. ஆனா மாற ரொம்ப நல்ல வண்டி, நீ அவன் கூட சேர்ந்து வாழ்றதுதான் உனக்கு பெட்டர் அப்படின்னது. என்னடி பேசிட்டு இருக்க, புரியாம பேசாம போனை வை அப்படின்னது. ஏய் ஃபர்ஸ்ட் நான் சொல்ல வாரதை கேள்றேன், இங்க பாரு, அவனை பத்தி பேசுறதா இருந்தா நீ எனக்கு ஃபோன் பண்ண வேணாம், அப்படி இல்லையா வேற பிரச்சனை பேசலாம் அப்படின்னதும் உடனே சூர்யா வந்து சரி உன்கிட்ட சில பல உண்மைகளை நேர்ல தான் பேச வேண்டியிருக்கு, அதனால கிளம்பி நீ நேரா கோவிலுக்கு வா அப்படின்னு நம்ம சூர்யா சொன்னதும் வீராவை என்ன பண்றாங்கன்னா நேரா கிளம்பி கோவிலுக்கு போறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம சூர்யா வந்து நிக்காங்க. உடனே வீரா வந்தது, இங்க பாரு வீரா, நான் இந்த உண்மையை உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் நினைச்சேன், இருந்தாலும் உன் வாழ்க்கை என் கண் முன்னாடி பாதிக்கப்படுறத பார்த்துட்டு என்னால அமைதியா இருக்க முடியல, அதனால நான் சொல்ல போற விஷயத்த யார்கிட்டயும் சொல்லவும் மாட்டேன் கேட்கவும் மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு சொன்னதும் வீராவும் ஃபர்ஸ்ட் என்ன விஷயம்னு சொல்லு, என்ன அந்த மாறனுக்கு சப்போர்ட்டிவா பேச வந்திருக்கியா அப்படின்னு வீரா வந்து கேக்குறாங்க. இங்க பாரு சத்தியம் பண்றேன் சொல்றேன் அப்படின்னதும் உடனே நம்ம சூர்யா கிட்ட வந்து வீரா சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. உடனே நம்ம மாறன் வந்து எந்த தப்பு பண்ணல, ராகவ் தான் அவங்க அண்ணனை அடிச்சு தூக்கிட்டு வண்டியை நிப்பாட்டாம போன விஷயம் எல்லாத்தையும் சூர்யா வீரா கிட்ட சொன்னதும் வீரா விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. என்ன கடைசியா மாமா மேல பழி போடுற, எப்படி அந்த மாறன் பேச்சை கேட்டு நீ அவன் பக்கம் ஆடிட்டு இருக்கல, நீ இப்படி பண்ணுவேன்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சூர்யா, கொஞ்சம் நெஞ்சம் மரியாதையாச்சும் போறதுக்குள்ள இங்கிருந்து ஒழுங்கு மரியாதையா கிளம்பிடு அப்படின்னதும் இங்க பாரு வீரா, இந்த கோவில வச்சு சொல்றேன், எனக்கு பொய் சொல்ல வராது, அதனால நான் சொல்றது எல்லாமே சத்தியம் வீரா, என்ன நம்பு அப்படின்னு சொன்னதோ சரி நீ சொல்றதெல்லாம் ஒரு வகையில நம்புற மாதிரி தான் இருக்கு, இருந்தாலும் அவ்வளோ பெரிய பழிய தன்மையில தூக்கி போட்டுட்டு வாரத்துக்கு அவன் அவ்வளோ பெரிய தியாகியா, இங்க பாரு அப்படி ஒன்றும் அவன் நல்லவனே கிடையாது அப்படின்னு நம்ம வீரா வந்து சொன்னதோ உடனே சூர்யா வந்து ஓஹோ அப்படியா, சரி நீ நம்பல, ஓகே இங்கேயே நான் ராகவ வர வளைக்கிறேன், வேணும்னா நீ அவர்கிட்டே கேட்டுக்கிறியா அப்படிங்கிறது. என்னடி பேசிட்டு இருக்க, இதனால பாதிக்கப்பட போறது அவரோட வாழ்க்கையும் தான், முட்டாள்தனமா பேசாத சூர்யா, நான் சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிற, அம்மன் மேல சத்தியம் பண்ணாலும் நம்ப மாட்டேங்கிற, வேற நான் என்ன தாண்டி பண்றது? சரி மாறன் கண்டிப்பா உன்கிட்ட போய் சொல்ல மாட்டான், வேணும்னா நீ போய் மாறன் கிட்ட கேட்டுக்கோ, கண்டிப்பா அவன் வாய் மூலமா உண்மை வரும் வெளிவரும் அப்படின்னதும் உடனே வீரா அந்த இடத்துல அதிர்ச்சியாய் நின்றுட்டு இருக்காங்க. நேரா என்ன பண்றாங்கன்னா கோவில்ல இருந்து வீட்டுக்கு வரலான்னு வரும்போது மாறனை பாத்துடுறாங்க. மாறனு வீரான்னு பேச வரும்போது உடனே வீரா வந்து சூர்யா சொன்னதை யோசிச்சு பார்த்துட்டு நேரா மாறன் கிட்ட போய் இங்க பாரு, உன்னை பார்க்கணுங்கிறதுக்காகவோ இல்ல வீட்டு பக்கம் கூட்டி போகணுங்கிறதுக்காகவோ நான் வரல, உண்மையை சொல்லு, நீதானே என் அண்ணனை அடிச்சு தூக்குன, இல்ல உன் அண்ணன் ராகவா அப்படின்னதும் மாற அதிர்ச்சி ஆறாங்க. என்னடா நம்ம வீராவுக்கு எல்லாம் உண்மையும் தெரிஞ்சிருச்சானே, என்ன பைத்தியம் பேசிட்டு இருக்க? சத்தியமா சொல்றேன், நான் தான் அடிச்சு தூக்குனேன், இதுக்கும் என் அண்ணனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னதும் வீரா என்ன பண்றாங்கன்னா மாறன் கண்ணத்திலேயே ஓங்கி அடிக்கிறாங்க. இங்க பாரு, எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, சூர்யா ஒரு போது என்கிட்ட போய் சொல்ல மாட்டா. இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லு மாறா. சரி, உங்க அம்மா மேல சத்தியம் பண்ணி சொல்லு, நீ இந்த ஆக்சிடென்ட் பண்ணுன்னு சொல்லு அப்படின்னதும், ஆமா என் அம்மா மேல சத்தியமா நான் பண்ண இல்லை, எல்லா தப்பும் பண்ணது ராகவ் தான் அப்படின்னதும் வீரா வந்து சம அதிர்ச்சியாகி உடனே சட்டையை பிடிச்சி மாறின போட்டு அடின்னு அடிக்கிறாங்க. அப்ப ஏண்டா இவ்வளவு பெரிய பழிய ஓ மேல தூக்கி போட்டு என் அக்கா வாழ்க்கையை நாசமாக்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி பயங்கரமா போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க வீரா. நான் சொல்றது கேளு வீரா, இப்ப கூட சொல்லியிருக்க மாட்டா, ஆனா நீ என் அம்மா மேல சத்தியம் பண்ண சொன்னபடியா தான் நான் இவ்வளவு பெரிய உண்மையை உன்கிட்ட சொல்ல வேண்டியதா ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் நான் சொல்றதை கேளு அப்படின்னது போதும், எல்லாரும் சேர்ந்து மொத்தமா சேர்ந்து எங்களை ஏமாத்திட்டீங்களே. இங்க பாரு, இந்த விஷயம் அப்பாவுக்கே தெரியாது. இப்போ நீ இந்த விஷயத்த உன் அக்கா கிட்ட சொன்னா பாதிக்கப்பட போறது உன் அக்கா வாழ்க்கை தான் வீரா. பிளீஸ் வீரா, நானே தப்பு பண்ணவனா இருந்துட்டு போறேன், இந்த உண்மையை யார்கிட்டயே சொல்லிடாத அப்படின்னு மாறன் வந்து வீரா கிட்ட கெஞ்சுவாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு.